Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் பாரத் ரீப்பர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திரா டிராக்டர் பாரத் ரீப்பர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹிந்திராவில் 575 DI model வண்டிங்க. மாடல் 2000 மாடல். பவர் ஸ்டேரிங் ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க. ஓனர் 2 ஓனர் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 5000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் டயர் 30% கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் டயர் 50% கண்டிஷன் வந்திருக்கும். வண்டி ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டூல்ஸ் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் உள்ள வண்டி தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. நார்மல் பிரேக் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டாப்பும் அவைலபிளாக இருக்குது, பம்பரும் அவைலபிளாக இருக்குது. பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க. வண்டி கூடவே பாரத் கம்பெனி சோளத்தட்டு அறுக்கும் இயந்திரமும் சேர்த்தி கொடுத்துறாங்க. இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பாவை காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் பாவை காலேஜுக்கு அருகிலேயே இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் டிராக்டர் மற்றும் ரீப்பருக்கு கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டிராக்டர் ரீப்பர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.